ஜம்மு காஷ்மீரில் ஏறக்குறைய எட்டு வருடங்கள் கழித்து டூரிசத்தை குறி வச்சு அமர்நாத் யாத்திரையை குறி வச்சு தீவிரவாதிகளோட வெறி செயல், உயிரிழப்புகள் அப்படிங்கிறது எண்ணிக்கை கூடும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, முதல் கட்டமாக இருபத்தி மூன்று நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஒரு நபர் இறந்திருக்கார் அப்படின்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த எண்ணிக்கைகள் கூடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறார்கள். இப்போ கூடுது அப்படின்னு தான் சொல்கிறார்கள். இன்னும் கூட அந்த இருபத்தி மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கை கூட கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இருக்கார்கள். தீவிரவாதத்தால் இந்தியா எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதுக்கு இந்த சம்பவமே ஒரு உதாரணம். காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான காலகட்டம், அதாவது ஜம்மு காஷ்மீர் பகுதி அப்படின்னா அமர்நாத் யாத்திரை, இது ஜம்மு காஷ்மீரை ஒட்டி. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான காலகட்டம் அப்படிங்கிறது இந்தியாவோட பிரதம மந்திரி சவுதிக்கு விசிட் அடிக்கிறார். பிரதம மந்திரி நாட்டில் இல்லாத சமயம் சவுதிக்கு போகிறார். சவுதியோட பிச்சையை நம்பி தான் பாகிஸ்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்திய சவுதியோட உறவு அப்படிங்கிறது வலுப்பெற வலுப்பெற பாகிஸ்தானோட உயிரோட்டமே இல்லாமல் போகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலை, இதுக்கு அடுத்த சூழ்நிலை அப்படிங்கிறது அமெரிக்க துணை அதிபர் இந்தியாவுக்குள்ள விசிட் அடிக்கக்கூடிய காலகட்டம். இந்த விசிட்டுக்கு முன்னரே ராணா அப்படிங்கிற தீவிரவாதியை அமெரிக்கா இந்தியாவிடம் ஒப்படைத்த காலகட்டம். இப்படி இந்தியாவில் உச்சபட்சமான ஒரு சமயத்தை பிளான் பண்ணிட்டு ரெண்டு நாள் முன்னாடி பாகிஸ்தான் தளபதியோட திமிரு பேச்சு, ஆசிம் முனீரோட திமிரு பேச்சு, அதுக்கடுத்த இந்த சம்பவம் ஏறக்குறைய உட்கார்ந்து திட்டமிட்டு பண்ணியிருக்கார்கள். பாகிஸ்தான் இராணுவம், பாகிஸ்தான் அரசாங்கம் தான் இதுக்கு முழு பொறுப்பு. இதுக்கு இயக்கங்கள் பின்னாடி முன்னாடி ஆயிரம் நபர்கள் இருந்தாலும் முழுக்க முழுக்க இந்தியாவை கையாள முடியாம தீவிரவாதத்தை உள்ள இறக்கி விட்டது அந்த காலத்துல இருந்து. வலுவில்லாத அரசாங்கம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கூட இந்தியாவை எதிர்கொள்ள முடியாம பாகிஸ்தான் கையாண்ட விஷயங்கள் தான் தீவிரவாதம். காரணம், யாராண்டாலும் சரி இராணுவம் பலமாக தான் இந்தியாவில் இருக்கும். கைகள் கட்டப்பட்டிருக்கும், கைகள் அவுக்கப்பட்டிருக்கும், இவ்வளோதான் வித்தியாசம். இப்போ கைகள் அவுக்க தான் பட்டிருக்கு. இராணுவ தளபதி டிஃபென்ஸ் மினிஸ்டரோட மீட்டிங்கில் இருக்கார். இந்த சம்பவம் குறித்து அவருக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு, ஏன்னா இப்போ இந்த தீவிரவாதிகளுக்கு எதிரான சில ஆப்ரேஷன்கள் ஜம்மு காஷ்மீருக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. முதல் கட்டமாக இவர்களுக்கு அவுட் சைட்லேருந்து, அதாவது பார்டர் தாண்டி சப்போர்ட் வருது, சப்ளைஸ் வருது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கான வேலைகளை தீவிரமாக இருக்கார்கள். வருதா வரலையான்னு கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் அப்படி வரக்கூடிய எல்லைகளை சீல் வச்சிருக்கார்கள், உள்ளுக்குள்ளே வேட்டைய ஆரம்பிச்சிருக்கார்கள். இதை இராணுவ தளபதி இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட இந்த தகவல்கள், இந்த திட்டங்கள் முழுக்க என்ன நடக்குது கிரவுண்டில் அப்படிங்கிறத எமர்ஜென்சி மீட்டிங் இப்போ இராணுவ தளபதிக்கும் டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இப்போ அமித்ஷா அவர்கள், இப்போ ஹோம் மினிஸ்டர் அவர்கள் காஷ்மீருக்கு போகிறார். அவர் பயணம் இறுதி செய்யப்பட்டிருக்கு. சில மணி நேரங்களில் காஷ்மீர் கிரவுண்டில் போய் நின்றுவார். இந்த சம்பவத்துக்கு பழி தீர்க்கிறதும், இந்த சம்பவம் நடக்காமல் பார்க்கறதும், இந்த சம்பவத்துக்கு இப்போ தொடர்புள்ள ஆட்கள் சுற்றி இருக்கக்கூடிய கிலோமீட்டர்களில் வேட்டைய ஆரம்பிக்கிறது, இது மூணும் தான் ப்ரைமான டார்கெட்டு. இது முழுக்க முழுக்க பாகிஸ்தான் கைகள் இருக்குது. பொதுவாகவே இந்தியாவில் நடக்கிற அத்தனை தீவிரவாத செயல்களுக்கும் பாகிஸ்தான் கைகள் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் நேரடியாகவே, அதாவது தொடர் நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாரத பிரதமர் சவுதியில் இருக்கார், சவுதியோட பிச்சையை நம்பி பாகிஸ்தான் இருக்கு. அடுத்த பிச்சை அப்படிங்கிறத அமெரிக்கா போடணும். அமெரிக்கா தன்னோட துணை அதிபரை அனுப்புறதுக்கு முன்னாடியே இந்தியா கொள்ள காலம் கேட்டுக்கிட்டு இருந்த தீவிரவாதியை இந்தியா கிட்ட கொடுத்துச்சு. இப்படி அனைத்து திசைகள்லையும் பிட்டி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக காஷ்மீர் பகுதிகள் அப்படிங்கிறது ஒரு டூரிசம் ஸ்பாட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. டூரிசம் பிளேஸாக உலகம் பூரா மாறிக்கிட்டு இருக்கு. அதில் எப்பயுமே பிரச்சனை இருக்கோ இல்லையோ, அங்கே அமர்நாத் யாத்திரை அப்படிங்கிறது ஒரு திருவிழா போன்ற சம்பவம். இது எல்லாம் ஒருங்கிணைந்து வரும்போது தான் இவனுங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணிட்டு தான் ரெண்டு நாள் முன்னாடி ஆசிம் முனீர் தன்னோட திமிரு பேச்சை காட்டியிருக்கான். பாகிஸ்தான் இராணுவம், பாகிஸ்தான் அரசாங்கம் நேரடியாக இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கு. நேரடியாக எல்லா விஷயத்துலையும் நேரடியாக தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதில் இன்னமும் உலக நாடுகளுக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அதாவது காஷ்மீர் விவகாரத்தில் உலகத்தில் எந்த பவர் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஆசிம் முனீர் சொன்னதோட அர்த்தம் அப்படிங்கிறத இப்போ செஞ்சும் காட்டியிருக்கான். பதிலடி இப்போ இந்தியா கொடுத்தாகணும். காரணம் என்ன அப்படின்னா, உலகத்தில் எந்த பவர் நினைச்சாலும் அப்படின்னு அவர்கள் கோட் பண்ணுறலாம், அமெரிக்கா அழுத்தும் இந்த பக்கம் சவுதி பிச்சை போடாது அப்படிங்கிறது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு காட்டியிருக்காங்க. பிச்சை வராட்டி என்ன நிலைமை நடக்கும் அப்படிங்கிறத இந்தியா ராஜதந்திர உறவுல காட்டியே ஆகணும். அதே போல் அமெரிக்க தடைகள் வருது, அமெரிக்க உதவிகள் நிற்கப்படுது அப்படின்னா ஜோலி முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எங்கே போவாங்க? இதை ராஜதந்திர ரீதியில் இந்தியா செய்யும் போது இந்தியாவோட இழப்புகள் அப்படிங்கிறது இல்லாமையே இந்த நாய்களை வேட்டையாட முடியுங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனால் இப்போதைக்கு prime minister, defence minister, home minister அனைவரோட ஃபோக்கஸும் ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் இருக்குது. இராணுவ உச்சபட்ச அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் அந்த பகுதிக்கு விரைகிறார்கள். அந்த கிரவுண்டை இப்போ கண்ட்ரோலில் எடுக்கிறார்கள். கண்ட்ரோலில் எடுத்ததுக்கப்புறம் வேட்டை ஆரம்பிச்சிருக்கார்கள். அதுக்கு அடுத்து தான் பாகிஸ்தானை நோக்கி போக போகிறோம் அப்படிங்கிறது இப்போதைக்கு தெளிவாக இருக்குது. இருந்தாலும் செக்மெண்ட்டாக பிரித்தாலும் எல்லாம் சில மணி நேரங்களில் நடந்துரும் அப்படிங்கிறதா முக்கியமாக பார்க்கப்படுது. இந்தியா மீது ஒரு தாக்குதல், இந்தியா இதுக்கு பதில் தாக்குதல் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. கொடுக்கும் அப்படிங்கிறதா இப்போதைக்கு வரக்கூடிய தகவல். எவ்வளவு பெருசு, எவ்வளவு தாக்கங்கிறத பொறுத்து தான் பாகிஸ்தான் அடங்குவான். அதனால் அதை டீப்பாக அரசாங்கங்கள் பிளான் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.